Hi friends, welcome to Gayathri Karthik channel. நேற்று வந்து எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றணும். ஆடி மாதம் கூழ் ஊற்றுற திருவிழா வந்து தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். வெளியூரில் இருக்கவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வந்து இப்போ வந்து அத்தை வந்து ஃபஸ்ட்டு நாள் வெள்ளிக்கிழமையே வந்து காலையில் பொங்கல் வச்சுட்டு நைட்டு இந்த மாதிரி ராகியை வந்து தண்ணியில் கரைச்சி பானையை வந்து சாமிக்கிட்ட வச்சுருவாங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த கூழ் வந்து காசுவாங்க. அதுக்கு வந்து அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வைன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையும் எங்கள் அம்மாவும் வந்து மளிகை சாமான் காய்கறிகள்லாம் வாங்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்க போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா கூழ் பானையை வந்து கழுவி ரெடி பண்ணி சாமி புட்டெல்லாம் வச்சுட்டு கூழ் பானை வச்சுட்டாங்க.
நிற்குதான்னு பார்க்குறீங்களா?
வச்சுட்டு அவங்க கூழ் காச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
கட்டை வைக்கல, எதுவும் வைக்கல.
ஏ இந்த பார், இந்த பார், துடுப்பு கட்ட எத்துன்னு வந்தியா? துடுப்பு கட்ட அரிசி எங்க?
துடுப்பு கட்டணா வரல.
எனக்கு வேணாம்.
ஃபஸ்ட்டு கூழ் பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் அரிசி போடுறாங்க. நாங்கள் வந்து ரெண்டு கிலோ கூழ் காசணும். அதுக்காக ரெண்டு கிலோ ராகி மாவு, ரெண்டு கிலோ மாவுக்கு வந்து ஒரு கிலோ வந்து பச்சரிசி நொய், அதாவது குருணை அரிசின்னு சொல்லுவாங்க, அது வந்து எடுத்துக்கிட்டோம்.
இந்த தண்ணி குடிக்காது.
பச்சரிசி குருணை அதை வந்து எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ணி இப்போ அந்த தண்ணி கொதித்ததும் அரிசியை வந்து குண்டானில் போட்டாங்க, அந்த பானைக்குள்ளே போட்டாங்க. இப்போ வந்து நல்லா அந்த சாப்பாடு வந்து நல்லா கொதி வரணும்.
ஆணி இருக்கு பாரு பெருசாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து எங்கள் அத்தை வந்து கரைச்சி வச்ச ராகி மாவு புளிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் வந்து புளிக்க வச்சு தான் வந்து கூழ் காசுவாங்க.
நல்லா தண்ணியை கலந்து போடுங்க.
அதாவது வெள்ளிக்கிழமை நைட் வந்து ராகி மாவை கரைச்சி வச்சுருவாங்க, சனிக்கிழமை வந்து கூழ் காசுவாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. கூழ் வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு, அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு பச்சரிசி சாதம் வந்து வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம கரைச்சி வச்சுருந்த கூழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர் ஊற்றவும் ஒருத்தர் வந்து அந்த துடுப்புன்னு சொல்லுவாங்க, கட்டை மாதிரி இருக்கும் நீட்டாக, அந்த துடுப்பு வச்சு நல்லா வந்து கிண்டிக்கணும். கைப்பிடா கைவிடாமல் கிண்டி வரணும். ஒரு வேளை நம்ம கை விட்டுட்டோம்னா அங்கங்கே கெட்டி பட்டுரும். அதனால நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். யாராவது வந்து துடுப்பு மாற்றி மாற்றி கிண்டலாம். கொஞ்ச நேரம் கிண்ட கிண்ட வந்து நல்லா வந்து பச்சரிசி மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து வரும்.
தண்ணியை தொட்டு அந்த கூழை வந்து தட்டி பார்க்கும்போது கையில் ஒட்டாது. அதுதான் வந்து கூழ் வந்து வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான பதம். இந்த மாதிரி பார்த்து வந்து சி கூழ் பானையை வந்து இன்றைக்கி நைட்டு அப்படியே வந்து ஒரு துணி போட்டு கட்டி சாமி ரூமில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுடுவோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நேற்று நைட்டு ந கூழ் வந்து ரெடி பண்ணி எடுத்து சாமி ரூமில் வச்சாச்சு.
தெரியல.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அப்புறமேட்டு கீரை தண்டு, இது கூடயே வந்து லாஸ்ட்டாக கருவாடு போடுவாங்க. இப்போ இதோட மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு காய் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி தண்ணி ஊற்றி அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கருவாடை லாஸ்ட்டாக போட்டுட்டு க தாளித்து கொட்டினா கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டாச்சு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, முருங்கை, வா கீரைத்தண்டு இது எல்லாத்தையும் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இதை வந்து கொதிச்சு நல்லா வெந்து வரணும்.
கூழுக்கு வந்து மூணு செய்வாங்க.
அப்புறமா
கருவாட்டு குழம்பு, கீரை பொரியல், கொத்தவரக்காய் பொரியல். எங்கள் அத்தை கொத்தவரக்காவும் கீரையும் செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
அந்த ஜாடியில இருக்குன்னு சொல்லிட்டு வந்தனா
என்னத்துக்கு புளி முதல்ல காய வேகட்டும்.
மூடி வச்சு என்ன பண்றீங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
முருங்கைக்கீரை, வெங்காயம், காஞ்ச மிளகாய், பூண்டு தட்டி போட்டு தாளிச்சாச்சு, கடுகு சீரகம் போட்டு. அப்புறம் வேர்க்கடலையும் கொஞ்சம் வரமிளகாய் சீரகம் போட்டு கொஞ்சம் பொடிச்சு வச்சு அதில் கொஞ்சம் தூவி வச்சு லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பூ போட்டாச்சு. அவ்வளோதான்.
இது
இதில் அதே தான் வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு போட்டு தாளிச்சு வச்சு, பூண்டு போடல. இது வேக வச்சுட்டேன் கொஞ்சம் ஒரு ஆவி கொத்தவரங்காய் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதை போட்டு பரட்டி எடுத்துட்டு நல்லா அது மேலே அந்த தேங்காய் சீரகம் வரமிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது போட்டு இறக்கிடலாம். வேணுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதே காரம் போடலன்னா போதும். அவ்வளோ.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சாச்சு.
நானே கோவமா இருக்கேன், நீங்க என்னை ஏத்தி விடாதீங்க.
அந்த முறத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பச்சரிசி பொங்கல், அது உருண்டை உருண்டையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பாங்க. குழந்தைங்க யாராவது வந்தால் அவங்களுக்காக தருவாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு கரெக்டாக பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறமேட்டு வாசலில் வச்சு எல்லாருக்கும் கூழ் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மதியம் நைட்டு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ண
ஹாய் சொல்லுங்க அத்தை.
ஹாய்,
ஆரம்பிச்சாச்சு.
என்ன பண்றீங்க?
எல்லாம் வாஷ் பண்றேன். எறா, மீன், நண்டு வாஷ் பண்ணி சாமி கும்பிட்றதுக்காக சமைக்க போறோம். எல்லாரும் வாங்க. கூழ் ஊற்றணும் இன்னைக்கு எங்கள் வீட்டில். நைட்டுக்கு சாமி கும்பிடணும். அதனால இது வேலை நடக்குது. பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. காயத்ரி கார்த்திக் சேனலை வந்து நீங்க நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
எங்களுக்கு நிறைய வியூவர்ஸ் வரணும், உங்களோட ஆதரவுலாம் தேவை. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
காய்ஸ்,
நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் எங்க மருமக போடுது.
போடும்
சூப்பரா பார்த்து எல்லாம் கத்துக்கோங்க. நல்லா ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப செலவெல்லாம் இல்லை.
நல்லா ஈஸியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன ரொம்ப செலவெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நாங்கள் எல்லாம் யூஸ் பண்றோம்.
எல்லாமே வீட்ல இருக்க பொருள்
அதுக்காக போய் ஸ்பெஷலாக எதுவும் வாங்க வேண்டியதே இல்லை.
ஸ்பெஷல் நண்டு வாங்கிக்கிறோம்.
ஆ ரொம்ப விலை விலை உயர்ந்த பொருள்கள்லாம் நமக்கு தேவையே படாது.
நம்ம நம்ம என்ன தேவை
வீட்டில் ஒரு தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி அவ்வளோதான் நம்ம செய்யறதில்ல.
எல்லாமே வாங்கிக்கிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் இதை நம்ம சேர்க்கறது கிடையாது. அதுவே அவ்வளோ டேஸ்டியாக யம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க, நல்லா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க Guys.
Thank you.
Bye குட்டீஸ்.
நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மீன் குழம்பு வச்சுட்டு இருக்கேன். எங்கள் பொண்ணு வீட்டில் இன்னைக்கு கூழ் ஊத்துறாங்க. தம்பி தள்ளி நில்லு, கூழ் ஊத்துறாங்க. வாங்க எல்லாரும் எங்கள் பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. எங்கள் பொண்ணு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு அது சொல்லக்கூட வராது சரியா. நல்லபடியாக பண்ணுங்க, நிறைய வரணும். ரொம்ப கஷ்டப்படுறா, வீட்டில் இருக்கிறத வச்சு வச்சு தான் போடுறா. அவள் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறா. அவளுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க, நிறைய பாருங்க. உங்க கமெண்ட் அவளுக்கு கொடுங்க. இது சரியா இருக்கு, இது சரியா இல்லைன்னு சொல்லுங்க. காயத்ரி இது சரியில்லை காயத்ரி, வேற மாத்தி போடுன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவளும் தெரிஞ்சுப்பா, போடுவா.
இன்னொரு அடுப்பு வச்சிடலாமா? இங்கேயே
போடுங்க, பண்ணுங்க எல்லாத்தையும்.
கல் வச்சிருக்கியா?
கல் வச்சுட்டு என்னன்னு.
பாருங்க வெங்காயம் எல்லாம் போடுறோம்.
சரி, அதுல அந்த பக்கம் ஃப்ரை வச்சுங்க. நான் மசாலா போட்டு போறேன்.
Hi friends, welcome to Gayathri Karthik channel. நீங்கள் பார்க்குற மாதிரி எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் கூழ் ஊற்றுறோம். அதனால் வந்து மதியானம் கூழ் ஊற்றுறதுலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நைட்டுக்கான சமையல் தான் போயிட்டுருக்கு. என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா தொக்கு, சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு, அப்புறமேட்டு மட்டன் குழம்பு, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, இதெல்லாம் தான் நாங்கள் பண்ண போகிறோம். அத்தை நான் நண்டு கிரேவி பண்ண போகிறோம்.
கிளிப்பு குடுறா பாப்பா, பாப்பா கிளிப்பு கொடு. எடுக்க எடுக்காதடா, இருடா.
இதுக்கு வந்து அத்தைலாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
டேய் எடுக்காதடா.
அம்மா ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க. அத்தை க்ளீன் பண்ணிட்டு நண்டு தொக்கு செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு அடுப்பு இருக்குது, இன்னொரு அடுப்பை வந்து ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து இங்கேயே மேலேயே சமையலை முடிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணுறோன்றது பார்க்கலாம். வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள்.
நீ போடா, நீ போய் சாமி போ.
வெளிக்கட்டுற பாட்டெல்லாம் போய் வந்து இங்க வைக்கிற நீ என்ன நினைப்பாங்க எல்லாம்?
நீ வா, வந்துடுறேன். ஏய், வா, ஸ்பெஷலா தரேன், வா.
ஹாய்.
காயத்ரி, அடுத்தது நாளைக்கு வா.
என் புள்ளைய மட்டும் தள்ளி போயிட்டீங்க, நீ போய் உட்கார்றா.
தனியா இரு.
இது அப்படியே லைட்டா மூடிடலாமா?
தாத்தா உட்காந்து சாப்பிடு.
தட்டு போட்டு மூடுங்கம்மா.
சரியா கண்ணு மூடில எடுங்களேன்.
கொஞ்ச நேரம் தண்ணி வரட்டும், அப்புறம் தண்ணி கொஞ்சம் தெளி.
ம் ஹெல்ப் பண்றீங்களா? என் பேக்ல சார்ஜ் இருக்கு, போட்டு வாங்களேன்.
வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிளான் பண்ண மாதிரி எல்லாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் நான். நான் பேசுறேன் தம்பிகிட்டலாம் பேசிட்டு ஏதாவது விஷயம் சொல்றேன்.
ரெடி பண்ணி எடுத்துன்னு வாங்க. என்ன
என்ன நாய் இருக்குன்ற மாதிரி அங்க முடிஞ்சதெல்லாம் அங்க இருக்கு பாரு.
கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கட் பண்ணியா?
ஒயிட் போட்டெல்லாம் வந்து பாக்க.
ஷேர் பண்ணி பாருங்க.
இந்தா, தாத்தா இந்தா, தாத்தா இந்தா. இந்தா, நீ தான் கேம் ஆடுடா. நீ நான் போய் கேம் ஆடு. ஆ, சூப்பரா ஆடு. எனக்கு வின் பண்ணு. தண்ணி தண்ணி விளையாடு.
ஏன் போனீங்க?
அதெல்லாம் பெரிய விஷயம் தான்.
காயத்ரி பார்த்து இது பண்ணு. காயத்ரி காயத்ரி பார்த்து நான் அடிச்சுட்டு போறேன்.
காசு ரெண்டு பேர் போறாங்க பாருங்க அப்படி.
அப்படியே அப்புறம்
ஹலோ
கடைசியா காயத்ரி கல்யாணத்துக்கு போனோமே, அவ்வளவுதான். உங்க தாத்தா போய் சேர்ந்தாரு. ஒரு கோயிலுக்கு போமே உன்னாடி உண்மையிலே
ஏய் ஏய், கார் ஒத்துனுக்குது, எங்கன்னா போனதுன்னு உள்ள போறோம் வீட்டுக்கு.
யார் சொல்ற?
உங்களதான்.
நீ இதுல உக்காராத தயவு செய்து.
ஒல்லியா இருக்கு எங்க?
போதுமா பசங்க? இல்ல நிறைய
தூளே இல்ல கார்த்திக்.
கீழே உந்தா கதறுவ.
அப்படியே மீன் ஃப்ரை ரைஸ் வந்து வெந்து முடிக்குது.
எவ்வளவு மானம்
படபடபடன்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கீழே போய் தான் மட்டன் கொழுக்கட்டைலாம் செஞ்சோம்.
மாவு போட்டு எவ்வளோ போட்டு எவ்வளோ கொஞ்சம் முடிக்கணும்.
மாலினிக்கு கொஞ்சம் மாவு எடுத்துட்டீங்களா?
கொழுக்கட்டைக்காக தான் இது வச்சுருக்கேன். சிறுபருப்பு நல்லா நெய்யில் போட்டு வறுத்துட்டு லாஸ்ட்டாக அது கூடயே வந்து துருவின தேங்காயையும் போட்டு லைட்டாக வந்து ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க.
மிக்சி ஜாரில் இருக்கு பாரு.
வாடா பிரேமே.
வறுத்துட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னா, கொழுக்கட்டை மாவு இருக்குல்ல, அதோட வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. அது கூடயே வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இதை தனியாக ரெடி பண்ணி வச்சுருங்க. வெல்லம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ ஒரு கிலோ மாவு, வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். நல்ல ஸ்வீட்டாக தான் இருக்குது இந்த கொழுக்கட்டை. பிடி கொழுக்கு பிடி கொழுக்கட்டை தான் இது. இந்த வெல்லத்தையும் வந்து நல்லா வந்து பாகான பாகாகக்கூடாது, நல்லா கரைஞ்சோதும் அதை வந்து வடிகட்டி போட்டு வடித்து எடுத்துக்கோங்க.
என்ன பண்ணே? உங்க மாமா அங்கிருந்து இருப்பாங்க.
ஏன்னா வெல்லத்தில் மண்ணுலாம் இருக்கும்ல, அதனால்.
உணர்ந்து கையில் வந்துட போகிறேன்.
இதே மாதிரி இதை ஒருத்தர் ஊற்றவும் ஒருத்தவங்க வந்து பிடிச்சிட்டு ஒருத்தவங்க கிளறணும்.
முடி டைட்டாக போட்டு ரெண்டு பக்கம்
கிளற கிளற வந்து பார்த்திங்கன்னா அது கெட்டியாக ஆகும். கெட்டியான உடனே அதை வந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி இட்லி குக்கரில் இட்லி அவிப்போம்ல, அந்த மாதிரி அவிச்சு
இட்லி மாவிளக்கு பண்ணி வச்சிருக்காங்க.
சரி சரி.
எடுத்துருங்க.
பருப்பு தேங்காய்லாம் போட்டு
அவ்வளோதான், நமக்கு வந்து பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி.
அந்த மாவு இருக்குது பத்தல, இந்த மாவு போடு.
இது வந்து இது கூழ் ஊற்றுற அன்னைக்கு இது கண்டிப்பாக செய்வாங்க.
தண்ணியாக
பாருங்க
என்ன பாருங்க.
அம்மா கிட்ட மாட்டு வந்துட்டு வந்துட்டு போகுது. இன்னும் கொஞ்சம் கூட இருக்கு சைட்ல எல்லாம் மாவு.
கால் வலி.
நெய் இன்னும் கொஞ்சம் விட்டுக்குவா.
ம் நெய்யெல்லாம் வேணாம்.
ஆ
கார்டு உனக்கு அமுச்சு விட்றேன்டா. ஆ சரிடா.
இட்லி குக்கர் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஸ்கூலில் கொடுக்கணும் இந்த மாதிரி தானே இருக்கு. அது சத்து மாவு இல்லை கொஞ்சம்.
ஆ சத்து மாவு அதுலேயே நாங்கள் கொழக்கட்டை பிடிச்சி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தோம்.
ஆ சாப்பிடுவோம்.
அதில் சாப்பிட்டுச்சு கொழக்கட்டை. இந்த பையன் ஒரு ஒரு பேக்கெட்டை ஒரு ஒரு பத்து
தன்னு பெருசாகிடுச்சுல, தரமாட்டுறாங்க.
பத்து பேக்கெட்டு மாவு எடுத்து வந்து கொடுத்தான் அந்த பையன். கீழ் வீட்டில் இருக்கான் பாரு.
மகேஷனா?
ம் அதில் போட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன் நான் ஒரு நாள். நூ இதுக்கு நூறுக்கு பாய்மாக்கு கீழே இருந்தாங்க சாந்தின்னு ஒருத்தன் வந்தாங்க. அவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க இந்த வீட்டில்.
ஆ மகேஷன் அம்மா தானே சாந்தி.
இன்னொருத்தவங்க இந்த பக்கம். ஓடு ஓடு ஓடு.
மாவிளக்கு.
அது அதான் இதை பிரச்சனை.
ஆ.
அவ்வளோதான் வந்து கொழுக்கட்டை ஒரு பக்கம், முட்டை ஒரு பக்கம் வேக வச்சுட்டு சமையல் முடிச்சாச்சு. சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமி கும்பிட்டு எல்லாரும் சாப்பிட வேண்டியதுதான். சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க, அதையும் பார்த்துருங்க.
எல்லாம் இருக்குது. இதில் இருக்கிறத போட்டு இல்லை.
சாமி கும்பிடுறப்ப என்ன இவ்வளோ சவுண்ட் இருக்குன்னு நினைக்காதீங்க. நிறைய பிள்ளைங்க இருக்காங்க கொ வீட்டில் குட்டி குட்டியாக. அவங்கெல்லாம் சவுண்டு போட்டுகிட்டே இருந்தாங்க, அதனால தான்.
காட்டு காட்டுங்க.
நீங்க காட்டுங்க.
இருந்தா தெரியுமா உனக்கு?
இல்ல இல்ல காட்டி
நான் காட்டல, நீங்க காட்டுங்க.
காலில் கூட காட்டல தம்பி.
சும்மா சும்மா எனக்கு அதே சொல்லாத. நான் தான் சொல்றேன்ல, ஆ அங்கெல்லாம் வேணாமா, இப்படியே பாரு.
அவனுக்கு பழக்கமே கிடையாது. சாமி கும்பிட்ற பழக்கமே கிடையாது. நீ காட்டணும், நீ தான் காட்டணும். கும்பிட்றதுல காட்டு.
காட்டுக்காரு காலைல காட்டல காட்டு.
காட்டும் பாப்பா காட்டும். இது
நீ காமிச்சா அவ காமிப்பா.
டக்குன்னு கூட வத்திப்பட்டி கூட கூட. ஆ அது என்ன வத்திப்பட்டி? வத்திப்பட்டி வந்தாதான் அக்கா வருமா? வத்திப்பட்டி வந்தாதான் அக்கா வருமா? மேல போடல, வெளியே போட்டேன். அப்பனா என்ன கூப்பிடணும்? என்ன கூப்பிடணும்? என்னன்னு கூப்பிடுவேன்?
ம் ஆமா.
எப்படி கூப்பிடுவ?
வாங்கியாச்சு.
எப்படா கூப்பிடுவ? கேட்டா டக்குன்னு பதில் சொல்லணும்.
கரெக்டாக
எப்படி கூப்பிடுவ? எப்படி கூப்பிடுவ? எப்படி கூப்பிடுவ? அழ வைக்காத, சத்தம் வரக்கூடாது.
நீ காட்டுக்கோ, நான் பிடிக்கிறேன்.
அந்த மாடு
ஆ பசங்க வாங்கல, சாமி கும்பிடுறாங்க பாரு. அப்பா சாமி கும்பிடுறாங்க. சாமி சாமி சொல்லு.
தொலைக்க கூடாது.
சாமி சாமி சொல்லு. சாமி.
இன்றைக்கி சந்தோஷமாக கூழ் ஊற்றி நைட்டு சரியான சமையல் செஞ்சு ப சாமிக்கு படைச்சி சாப்பிட்டு எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நானும் ரொம்ப பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். Thanks for வாட்சிங்.